ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரஞ்சித்தோடைய கேப்டன்சியில் ஆரம்பித்து மீட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை போட்டு உடச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். என்னடா நடந்துச்சு அப்படின்றீங்களா? காலையிலேருந்து பத்தி எரியுது பிக் பாஸ் வீடு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக்கே பண்ண மாட்டீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலைல என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டிங்கன்னா, அட பாவிகளா, காலைல எந்திரிச்சு இன்னும் கோழி கூட அப்படியே லைட்டாக அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துச்சு, அதுக்குள்ளேயே சங்க நடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா ரஞ்சித் அவர்கள் ஆரம்பித்து இப்போதான் வந்து மானே தேனே பொன்மானே செல்லம் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது வீட்டில் ஒரு கயோஸ் ஏற்படுது. அதாவது அடிச்சு துவைக்கிறாங்க. நம்ம அருணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு பிட்டு. அதாவது ராணுவ பேசிகிட்டு இருக்கிறப்ப கிளீனிங் அப்படிங்கிறது முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா எல்லாமே இந்த வீட்டில் வந்து வேலை தான், குக்கிங் தான் ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி கிடையாது. அதுக்கான ப்ராசஸ் நடக்குது, டீம் எல்லாம் பிரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ குக்கிங் டீம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஆட்கள் அதிகமாக தேவை, 4 பேர் பத்தாது. ஏன்னா டாஸ்க்லாம் வச்சாங்கன்னா இன்கேஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா நமக்கு வந்து துரிதமாக உணவு வேணும். ஏன்னா க்ளீனிங் கூட அப்புறம் பண்ணிக்கலாம், பாத்ரூம் கூட அப்புறம் கிழிச்சிக்கலாம், இது கூட அது பேர் என்ன, வாஷ்ரூமா, வாஷ்ரூம் இல்லை அது பேர் சிங்க்கு க்ளீனிங், வெசல் வாஷிங், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கூட பண்ணிக்கலாம். ஆனால் சாப்பிடாம ஒரு வேளை அடுத்தது நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை அது அப்படின்றத புரிய வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து இது பிடிக்கல, எல்லாமே ஒன்று தானே, அது என்ன வேலை அப்படின்ற மாதிரி அவன் இழுக்கிறான். அப்போ ராணவ் வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறான். இப்போ இன்கேஸ் வந்து அவன் தெரியலன்னு சொல்லிட்டு அவனை நாமினேட் பண்ணுறீங்க எல்லாம், இதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்போ அருணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஏற்படுது. என்னங்க நீங்கள் ஓவராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அதாவது என்னன்னா, அருண் என்ன சொல்கிறாரு சௌந்தர்யா கிட்ட, அதான் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு உருகால பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, நான் அப்படியே படுத்துக்கிட்டே பேசுகிறேன் என்ன அப்படின்றாரு. ஒழுங்கா அங்கே பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன வந்து கலாய்க்காது அப்படின்ட்டு. ஏன்னா அருண் சொல்கிறது கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. ராணுவ பற்றி பேசும்போது ராணுவ இவங்க ஆகாதுல்ல, ராணுவுக்கு அடிக்கிறப்ப அருண் உள்ள வந்து ஆஜராகிறார். இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்புறம் தீபக் அருணுக்கும், தீபக் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில இதுக்கு ஸ்கில்டு வேணும், ஒரு சிலது labour orient jobs. Labour orient ஜாப்ஸ்னால் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் வந்து யாராலும் பண்ணலாம். பட் ஸ்கில்டு ஓரியன்ட் ஜாப் அப்படிங்கிறது சமைக்கிறது வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஸோ அது வந்து ஸ்கில்டு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, அது என்ன ஸ்கில்டு லேபர் என்ன டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறீங்களா, என்ன ஏற்றத்தாழ்வு இறக்கத்தாழ்வு பார்க்குறீங்களான்னு சொல்லி ஆரம்பித்து எங்கெங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் எல்லாம் எஞ்சி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் தீபக் எந்திரிக்கிறார், ஒரு பக்கம் முத்து எந்திரிக்கிறாப்புல, ஒரு பக்கம் எல்லாம் எந்திரிக்கிறாங்க. இந்த கேப்டன் கிளி மார்வல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பண்ணுவாருன்னு பார்த்தேன். ஒன்று ஃபயர் விடுவார், இல்லை வந்து தோர் மாதிரி ஹேமர் எடுத்து போய் அடிப்பாருன்னு பார்த்தா, இவர் என்னன்னா பஞ்சவர்ண கிளி நீ பறந்து விட்டாலு அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு அப்படின்னு இருக்கார்.
என்னையா அப்படின்ற போது அடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி உங்களுக்குள்ளே தான் குற்றச்சாட்டு, நீங்கள் தான் குற்றம், என்ன குற்றம் சொல்லாதீங்க, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, பேசுங்க, இன்னும் பேசுங்க என்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் எஞ்சி டென்ஷன் ஆகிறாங்க, எல்லாம் கத்துறாங்க. ஆனால் நம்ம கேப்டன் கிளி வந்து எதுவும் சால்வ் பண்ணாதனால தர்ஷிகா என்ன பண்ணுறா, ஒரு முட்டையை போய் எடுத்து இந்த முட்டையை நான் உடைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி டப்புன்னு போட்டு ஆம்லெட் போட்டான். அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு கண்ட்ரோலிங் பவர் அப்படிங்கிறது கேப்டனுக்கு இல்லை. ஏன்னா எல்லாம் சண்டை போட்டு அவன் பேசிகிட்டு இருக்கான். இன்னும் கிளி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை. அதாவது கண்ணுங்களா, நீங்களே உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறீங்க, கண்ணுங்களா நீங்களே உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க, உங்களை தான் நான் குற்றவாளியாக இருக்கேன், நீங்கள் ஒரு குற்றம் செய்ததற்கு நீங்கள் சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இன்னும் வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன், அந்த கிரிமினேஷன், இந்த கிரிமினேஷன் சொல்லிட்டு வேற மாதிரி டாபிக் போதும். தீபக் சொல்லிடுறாரு, எப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா, அதெல்லாம் சும்மா சொன்னது, அதை வந்து காமெடி ஃபன்னு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. It's not bad, okay, it's not looking good, it's not bad இல்லை, it's bad, it's not looking குட்ன்றார். அப்புறம் தர்ஷிகா கிட்ட என்னம்மா நீ முட்டை எடுக்க போறியான்னா, நான் எனக்கு எடுக்க போகிறேன் சார், எனக்கு இது நீங்கள் கண்ட்ரோலே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ கூட அவர் வந்து வீடை கண்ட்ரோல் பண்ண முடியல, அங்கங்கே அடிச்சுட்டு தான் இருக்கான், நான் வேறு மாதிரியும் பண்ண முடியுன்றாரு. உடனே கேப்டன் ஹவுஸ்மேட் சொல்லலாம்ல சார், இது தான் சார், நீங்கள் வேறு மாதிரி பண்ணுங்க சார், அடிங்க சார், அடிச்சு ஆடுங்கன்னொடனே மஞ்சரி எழுந்துச்சு இன்னொரு முட்டையை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றாங்க. அப்போ இன்றைக்கி மீட்டிங் முடிகிறதுக்குள்ளேயும் சோலி முடிஞ்சிடும் போல ரஞ்சித்தோட சோலி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஞ்சித் வந்து நிஜமாவே ஒரு ஸ்கில்டு கேப்டனாக இருப்பார்னு நினச்சேன், ஆனால் டம்மி பீஸாக இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.